Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக ராகவ் வந்து நீங்கள் அபியை பற்றி எல்லாருமே தப்பாக புரிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க. அபி வந்து உங்களுக்கு ஏற்றவ கிடையாது. நீங்கள் அபி மேலே எந்த அளவுக்கு அன்பா பாசமாக இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய அன்பு பாசத்துக்கு ஏற்றவ அபி கிடையாது நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே வருத்தமாக வராங்க. ரொம்பவே வருத்தமாக வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க நம்மளுடைய அபி வந்துடுறாங்க. அபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேனேன்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் வந்து உன்னுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து உன்னை ரொம்பவே உயர்த்த எல்லத்தில் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும்தானே தெரியும் நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு உன் ஃபேமிலி கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது. ஆனால் அவங்களுடைய மனசை வந்து நான் காயப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். இனியும் தயவு செஞ்சு இப்படி இருக்காதுன்னு நல்லா சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே அபி ரொம்பவே கோபமா, போதும் நிறுத்துங்க, என்னுடைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், யார் எப்படிப்பட்டவங்க யார் எப்படிப்பட்டவங்க இல்லைன்றது எல்லாம் எனக்கு தெரியும். உங்க வேலையை நீங்க பாருங்க, என்னை பத்தி ஜட்ஜ் பண்ற வேலை உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க அபி. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.